தமிழ்நாடு அரசு வந்து எல்லா பேப்பர்லயும் ஃபர்ஸ்ட் பேஜ்ல ஒரு ஆட் கொடுக்கறாங்க. இந்தியாவிலே வேகமாக வளர்கின்ற மாநிலம் இது, திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாட்சி. 9.6% எவ்வளவு வளர்ந்திருக்கிறோம் பாருங்க. முதலமைச்சருக்கு போடுறாங்களா போடுறா வெடி அப்படின்னு சொல்லிட்டு வெடியெல்லாம் வெடிக்கிறாங்க. இந்தியாவில் வேகமாக தமிழகம் வளர்ந்தால் முதல்ல கொண்டாடக்கூடியவர்கள் நாம் இங்க அமர்ந்திருக்கிறோம், நாம தான் அதை கொண்டாடுவோம். தேசியவாதி வேகமா வளரணும், எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா மொத்த மாநிலத்துல 27 மாநிலம் நான் டேட்டாவே பப்ளிஷ் பண்ணல. மொத்த மாநிலம் எவ்வளவு இருக்கு உங்களுக்கு தெரியும். அதுல 90% மாநிலம் அவங்க டேட்டா வேணா பப்ளிஷே பண்ணல. குஜராத் உட்பட, மத்திய பிரதேஷ் உட்பட, உத்தரப்பிரதேஷ் உட்பட முக்கியமான வளர்ந்து வருகின்ற மாநிலங்கள் அவங்க டேட்டாவே சொல்லல. அவங்க என்னதான் சொல்ல போறாங்க? 27 மாநிலங்கள் டேட்டா சொல்லாதப்ப நம்ம அரசு வந்து நாங்க தான் ஃபர்ஸ்ட். அது எத்தனை தொலைக்காட்சி சொன்னாங்க, தமிழகம் வேகமாக வளர்கின்றது சந்தோஷம், 9.65%. ஒரு சின்ன ஸ்டார் போட்டு இன்னும் 27 மாநிலத்தினுடைய டேட்டா பாக்கி இருக்கு, அதுக்கப்புறம் வெடிய போடலாம்.